Slide போங்க. ஓகே, இந்த மூணு கேஜெட்ஸ் வந்து பேசிக் கேஜெட்ஸ், ரொம்ப ரொம்ப பேசிக்கான கேஜெட். இதை வச்சு நீங்க ஒரு மினிமலான ஒரு சின்ன ஒரு குவிக் வீடியோ வந்து கிரியேட் பண்ணலாம். பட் ஆஃப்டர் that இந்த கேஜெட் வச்சுட்டு நீங்க எப்படி பிளே பண்ண போறீங்க, அந்த வீடியோ எப்படி எடுக்க போறீங்கன்றது தான் நான் இப்போ சொல்ல போறேன். Basic rules and setups. The first rule is choosing a better background. ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இல்லாம உங்களால ஒரு ஒரு வீடியோ உங்களால கிரியேட் பண்ணவே கிரியேட் பண்ணா பண்ணலாம் லைக் அது கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கும். லைக் நீங்க அமெச்சூர் வீடியோ கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பேக் ட்ராப் வந்து ரொம்ப ஒரு அமெச்சூரா இருக்கும். லைக் ரொம்ப அதிகமான ஒரு டார்க் கலராகவும் இருந்துரும், இல்ல ரொம்ப பிரைட் கலர் ஆயிரும். So you have to choose. For an example, நீங்க இங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா the same men ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான், but the background is different. So first இருக்கிறது வந்து ஒரு studio based background. The second one is the like industrial based background. நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், உங்களோட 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 இண்டஸ்ட்ரியை பத்தி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா you can choose the second background, or else you are an individual, you are gonna to explain about something. ஒரு இண்டிவிஜுவல் உங்களோட கண்டென்ட் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சில மாதிரி விஷயங்களை பேஸ் பண்ணி இருக்கணும்னா அது வந்து நீங்க you can choose the first background. Second one is choose the better outfit. இந்த அவுட்ஃபிட் எதுக்காகனா அந்த பேக்ட்ராப்புக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு அந்த லேயர் டிஃபரன்சியேஷனை காமிக்கிறதுக்காக தான் இந்த அவுட்ஃபிட். If உங்களோட பேக்ட்ராப்பும் நீங்களும் ஒரே மாதிரி அவுட்ஃபிட்ல இருந்தீங்கன்னா it doesn't feels good. உங்களோட வீடியோ வந்து ஒரு இதெல்லாம் பேசிக் டெக்னிக்ஸ். இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்காது, கொஞ்சம் it is not good actually, and also it is not in rule, somewhat differ from it. உங்களோட கலரோட லேயரும் உங்க பேக்ட்ராப்போட கலரோட லேயரும் டிஃபர் ஆனா the video will be looks good. And also நீங்க கிரீன் மேட் மேபி ஃபர்தர் எடிட்டிங்ல நீங்க பார்க்கலாம், green mat based background. So அந்த கிரீன் மேட் பேஸ்ட் பேக்ரவுண்ட் வந்து மேக்ஸிமம் அந்த ஒரு சிஜி. இப்போ நாங்க வந்து சில கம்பெனிஸ்க்குலாம் வந்து Bala are doing C G works. So அதுக்கு கிரீன் மேட்ல தான் மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுவாங்க. So how the removals and all நீங்க எடிட்டிங்ல பார்க்கலாம். So another one is framing. Basic ரூல்ஸ்ல வந்து ஃப்ரேமிங் இருக்கு. Framing is a simple basic rule is rule of third சொல்லுவாங்க. உங்களோட ஃபோன் மொபைல் ஃபோன்ல செட்டிங்ஸ்ல போயிட்டு உங்களோட ரூலர்ஸா ஆன் பண்ணி, that is very very important. ஏன்னா பேசிக்ஸ் ஒரு ஒரு போட்டோகிராஃபி கத்துக்கிட்டாலும் சரி, ஒரு வீடியோகிராஃபி கத்துக்கிட்டாலும் சரி, இந்த rule of third is very important. Okay, there are two slides over here. One is ஒரு ஆள் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஒரு சம் பர்சனை வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. So how they placed inside the rulers. அந்த ரூலர்ல always on the left side அவங்களோட ஐஸும் இல்ல அந்த சப்ஜெக்டோ அந்த லெஃப்ட் சைட் லைன்ல இன்டர்செக்டா இருக்க லைன்ல செட் பண்ணிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்க ஒரு இண்டிவிஜுவல் ஒரு டெலிவரி பண்றீங்கன்னா இல்ல டைரக்ட் சென்டர் ஆஃப் the ரூலர்ல இருக்கிறீங்கன்னா நீங்க செகண்ட் வீடியோ பாருங்க. You have to keep the frame better and also it should not be cut. உங்களோட ரைட் ஆர்மோ இல்ல லெஃப்ட் ஆர்மோ பாருங்க, அந்த அந்த பிக்சர்ல யாரோட ரைட் ஆர்மோ லெஃப்ட் ஆர்மோ கட் ஆயிருக்காது. அண்ட் ஆல்சோ உங்க ஹெட் ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுக்கணும். Head space is much important. இந்த ரூல் ஆஃப் the இந்த ரூல்ல வந்து உங்களோட தலைக்கு மேல இருக்க கேப் எப்பயுமே கொஞ்சம் நீங்க விட்டுக்கிட்டே இருக்கணும். Because ஏன்னா once you once you are playing the video, it will doesn't look so good and it is not comes under இந்த ரூல் ஆஃப் தேர்ட்ல அந்த ஹெட் கட் ஆகக்கூடாது. அண்ட் then உங்களோட பாடியோட போஸ்டர்ஸுமே கட் ஆகக்கூடாது. If you are going உங்க நீங்க கையை மூவ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்ல நீங்க வந்து உங்களோட you have some உங்களுக்கு வந்து ஹேண்ட் கெஸ்டர்ஸ் வந்து அதிகமா இருக்கு, இல்ல நீங்க வந்து கையை நீட்டி பேசுறீங்க அப்படின்னா உங்க நீங்க கொஞ்சம் உங்களோட கேமையும் உங்களோட ட்ரைபாடையும் கொஞ்சம் பின்னாடி எடுத்துட்டு வந்து you have to record. So everything should be comes under the frame. அந்த ஃப்ரேமிங் டெக்னிக் உள்ளேயே இருக்கணும். And then exposure lock. Exposure லாக்னா நீங்க நீங்க மொபைல்ல போட்டோ எடுத்து பார்த்துருக்கீங்களா? There is a focus பண்றதுக்காக ஒரு பட்டன் அமைக்கிருப்பீங்க. ஆனா அந்த பட்டன் அமைக்கிறத பார்த்துட்டு பக்கத்துல ஒரு லெவலர் இருக்கும். அதை யாரும் இவ்வளவு நாள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது, இனிமே கவனிங்க. லைக் அந்த கேமரால ஆன் பண்ணிட்டு அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட டச் பண்ணிட்டு அந்த லெவலரை நீங்க ஃபுல் பண்ணும்போது எக்ஸ்போசர் வேரி ஆகும். அதாவது அந்த லைட் கண்டென்ட் வந்து வேரி ஆயிட்டே இருக்கும். ஸோ இன் போட்டோகிராஃபில அந்த மாதிரி வேரி ஆகும். பட் வீடியோகிராஃபில நீங்க அதே மாதிரி தான் அந்த இடத்துல நீங்க ஜூம் அந்த ஃபோக்கஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த எக்ஸ்போசர் லெவலை நார்மலா மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது ஓவரா ரொம்ப பிரைட்டாவும் இல்லாம, அதாவது ஐ மீன்ஸ் அதை எப்படி வந்து டெக்னிக்கலா சொல்லுவாங்கன்னா ஓவர் எக்ஸ்போஸ் அண்ட் அண்டர் எக்ஸ்போஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓவர் எக்ஸ்போஸ்னா ரொம்ப பிரைட்டா வைக்காம ரொம்ப பிலோவா வைக்காம ஒரு மாடரேட்டா அந்த ஒரு சப்ஜெக்ட் நீங்க போய் அந்த இடத்துல நின்று ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாராவது சப்போஸோ வந்து பக்கத்துல நிப்பாட்டிட்டு அந்த எக்ஸ்போஜர் லாக் பண்ணுங்க. அந்த டச் பண்ணிட்டு அந்த எக்ஸ்போஜரை லாக் பண்றதுக்கு பேரு தான் exposure lock. Then start and stop. இது வந்து very very basic start and ஸ்டாப்ன்றது. நீங்க கிளாப்பிங் பண்ணி பார்த்துருப்பீங்களா? லைக் பிலிம் இண்டஸ்ட்ரியில நீங்க கிளாப் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த கிளாப் பண்ணி எதுக்காகனா, நம்ம ஸ்டோரி போர்ட் பேசணும் பாத்தீங்களா? ஸ்டோரி போர்ட், அந்த ஸ்டோரி போர்ட்ல ஒவ்வொரு வீடியோவும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரணும்ன்றத ப்ரிஸ்கிரைப் பண்றதுக்காக தான் இந்த ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து இப்போ ஒரு வீடியோ நீங்க கண்டென்ட்டை நீங்க பேச போறதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ செகண்ட்ஸ், நீங்க கண்டென்ட்டை பேசி முடிச்சுட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸும் நீங்க வந்து ஒரு சைலண்டா இருந்தீங்கன்னா it will be more useful to for the editing purpose. எடிட்டிங்ல நீங்க அந்த வீடியோ கண்டென்ட்டை நீங்க பிளேஸ் பண்ணும்போது, அந்த மர்ஜ் பண்ணும்போது, ரெண்டு வீடியோவையும் நீங்க மர்ஜ் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So these are all the basic rules to take a video.